நண்பர்களே, நீங்கள் பிரபஞ்சத்திடம் பேசலாம். இந்த இயற்கையிடம் நீங்கள் வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் கேட்கலாம். இந்த பிரபஞ்சம் உங்கள் எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றும் என்பது உங்களுக்கு தெரியுமா? நமது பிரபஞ்சம் நம்மை உருவாக்கியது என்பது உங்களுக்கு தெரியுமா? நண்பர்களே, நாம் ஒரு நேர்மறையான ஆற்றலால் சூழப்பட்டிருக்கிறோம். நாம் அதற்கு என்ன சொன்னாலும் அது பிரபஞ்சத்தை அடைய முடியும். நமது சிந்தனை நமது எண்ணங்கள் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். எனவே நீங்கள் இந்த பிரபஞ்சத்துடன் இணைக்க கற்றுக்கொண்டு அதனுடன் தொடர்பை ஏற்படுத்திக் கொண்டு பிரபஞ்சத்தின் சக்தியை உணர்ந்தவுடன் உங்கள் எந்த விருப்பத்தையும் நிறைவேற்றுவதை யாரும் தடுக்க முடியாது. உண்மையில் இன்றைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கும் நபர்களும் உங்களுக்கு கிடைக்கும் புதிய அனுபவங்களும் உங்கள் எண்ணங்களால் ஈர்க்கப்படும் ஈர்ப்பின் விளைவாகும். இன்று இந்த வீடியோவில் இந்த பிரபஞ்சத்துடன் நீங்கள் எவ்வாறு தொடர்பு கொள்ளலாம், எப்படி பேசலாம், நீங்கள் எதை வேண்டுமானாலும் நம்பலாம் என்பதை நாங்கள் உங்களுக்கு சொல்லப் போகிறோம். இந்த கொள்கையை தேர்ந்தெடுப்பது என்பது ஒரு தனித்துவமான அனுபவத்தை பெறவும், வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை ஈர்க்கவும், உங்கள் உள் அதிர்வெண்ணை மாற்றவும், வித்தியாசமாக சிந்திக்கவும் விரும்புவதாகவும். எனவே உங்கள் நனவின் அதிர்வெண் மற்றும் ஆற்றல் அளவை உயர்த்துவதன் மூலம் நீங்கள் பிரபஞ்சத்துடன் பேசும் நேரத்திற்கு தயாராகுங்கள். இதனால் அது உங்களை சுற்றியுள்ள சூழலில் பிரதிபலிக்கும். இது உங்கள் ஆற்றலை பிரபஞ்சத்திலிருந்து புதிய அனுபவங்களை ஈர்க்க அனுமதிக்கிறது. நம்மை உருவாக்கிய விதி இதுதான். அதனால்தான் நம்மைச் சுற்றி சக்தி இருக்கிறது. அதன் மூலம் நம் வாழ்க்கையில் வெளிப்படும் நிகழ்வை உருவாக்க முடியும். உங்கள் பிரார்த்தனையை, உங்கள் விருப்பத்தை பிரபஞ்சத்திற்கு அனுப்பலாம். அது எதிரொலியின் சத்தம் போல உங்களிடம் திரும்பி வரும். நீங்கள் மீண்டும் நெருங்கி வருவதை உணரலாம். இந்த சக்தியை புரிந்து கொள்ள விரும்பினால் அல்லது உங்கள் வாழ்க்கையில் அந்த நிகழ்வுகளை வெளிப்படுத்த விரும்பினால், அது ஒரு புதிய உறவு, புதிய வேலை என எதுவாக இருந்தாலும், நிறைய பணம் அல்லது மன அமைதி, உங்களுக்கு இவை அனைத்தையும் பெறலாம். இன்றைய வீடியோவில் பிரபஞ்சத்துடன் பேசவும், நீங்கள் விரும்பும் எதையும் கேட்கவும் எளிதான வழியை நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இந்த முறைகளை பிரபஞ்சத்தின் தொலைபேசி எண்ணாகவும் நீங்கள் அழைக்கலாம். அந்த தொலைபேசி எண்ணை கற்றுக்கொள்ள நீங்கள் தயாரா? பிறகு தொடங்குவோம். நம்பர் 1, பிரபஞ்சத்துடன் உங்கள் தொடர்பை வளர்த்துக் கொள்ளுங்கள். நண்பர்களே, நீங்கள் ஒருபோதும் ஈர்ப்பு விதியை பயன்படுத்தவில்லை என்றால் அல்லது பிரபஞ்சம் எவ்வாறு செயல்படுகிறது என்று உங்களுக்கு தெரியாவிட்டால், நமது பிரபஞ்சம் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள நீங்கள் இன்னும் பிரபஞ்சத்துடன் ஒரு உறவை இணைக்க வேண்டும். நமது பிரபஞ்சம் மிகவும் மர்மமான விஷயம். இதுவரை எந்த விஞ்ஞானியாலும் அறிவியலின் மிகப்பெரிய கண்டுபிடிப்பாலும் அதன் அனைத்து ரகசியங்களையும் வெளிப்படுத்த முடியவில்லை. அது மிகவும் சக்தி வாய்ந்தது, அது மிகவும் சிறந்தது, அது எல்லாவற்றையும் கொண்டுள்ளது.
எனவே பிரபஞ்சத்துடன் ஆழமான உறவைப் பெற நீங்கள் முதலில் அதன் தெய்வீக சக்தியை நம்ப வேண்டும். அதன் அதிசயத்திற்காக பொறுமையாக காத்திருக்க வேண்டும். எளிமையான மொழியில் பிரபஞ்சம் உங்கள் பிரார்த்தனைக்கு எந்த வடிவத்திலும் பதிலளிக்க முடியும். வானத்தில் பறக்கும் ஒரு பறவை கூட நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு அடையாளத்தை அல்லது திடீர் தொலைபேசி அழைப்பின் வடிவத்தில் உங்களுக்கு வழங்க முடியும். அந்த அடையாளத்தை நீங்கள் எந்த வடிவத்திலும் பெறலாம். நீங்கள் பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். நீங்கள் முற்றிலும் அமைதியாக இருக்க வேண்டும் மற்றும் பிரபஞ்சத்தின் சக்திகளில் உங்கள் நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் அதை நம்ப வேண்டும். இப்போது இரண்டாவது எண் உங்கள் இலக்கை நிர்ணயிக்கவும். இரண்டாவது படி, பிரபஞ்சத்திடம் நீங்கள் என்ன கேட்க விரும்புகிறீர்கள், அதிலிருந்து நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீர்கள், அதிலிருந்து நீங்கள் என்ன கேட்க விரும்புகிறீர்கள் என்பதை புரிந்து கொள்வது. நீங்கள் அதை கேட்கும்போது அது நிச்சயமாக வருகிறது. அதன் நிறைவேற்றத்தின் அறிகுறிகள், அந்த பாதைகளின் அறிகுறிகள் உள்ளன. நீங்கள் நிச்சயமாக அவற்றை பெறுவீர்கள். ஆனால் நீங்கள் கேட்டபடியே அவற்றை பெறுவீர்கள் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் உங்கள் இதயத்தில் யாரிடமாவது வெறுப்பு மற்றும் எதிர்மறையுடன் பிரபஞ்சத்துடன் இணைக்க முயற்சித்திருந்தால் உங்கள் பிரார்த்தனைகள் தோல்வியடையக்கூடும். முழு மரியாதையுடன் மற்றும் உணர்ச்சியுடன் பிரபஞ்சத்தை உங்கள் முழு இதயத்துடனும் உணருங்கள். எந்த வெறுப்பையும் வைத்திருக்காதீர்கள். உங்கள் நல்ல நோக்கங்களை பிரபஞ்சத்திற்கு தெரிவிக்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் இதயத்தின் குரலை கேட்டு அது உண்மையில் விரும்புவதை உணருங்கள். உங்கள் கண்களை மூடிக்கொண்டு உங்கள் கவனத்தை உங்கள் இதயத்திலும் சுவாசத்திலும் செலுத்துங்கள். ஆழமாக சுவாசிக்கவும். பிரபஞ்சத்துடனான தொடர்புக்கான உங்கள் நோக்கங்கள் வலுவடைந்து நீங்கள் அதை அறிந்தவுடன் பிரபஞ்சத்தின் சக்தி உங்கள் உடலிலும் உங்கள் வாழ்க்கையிலும் எளிதாக வரும். அவை உங்கள் வாழ்க்கையை மாற்ற முயற்சிக்கலாம். எண் 3. கற்பனை செய்து பாருங்கள் நண்பர்களே. கற்பனை என்பது ஒரு விலைமதிப்பற்ற சக்தி. பிரபஞ்சம் மனிதனுக்கு கடவுளால் கொடுக்கப்பட்டதை பயன்படுத்துவதன் மூலம் ஒரு நபர் தனது வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சாத்தியமாக்க முடியும். நீங்கள் மூடுகிறீர்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் கண்கள் உங்கள் இதயத்தில் உண்மையான நோக்கத்துடன் பிரபஞ்சத்தின் சக்தியை பார்க்கத் தொடங்குங்கள். நீங்கள் சக்திகளை அனுபவிப்பது போல் உணருங்கள். நீங்கள் பிரபஞ்சத்திலிருந்து என்ன கேட்டீர்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் அதை பெற்றீர்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் 5 புலன்களையும் பயன்படுத்தி அதை உணருங்கள். நீங்கள் ஒரு சூழ்நிலையை கற்பனை செய்தால் அந்த விஷயத்தை நீங்கள் கேட்டதை உணருங்கள். நிலைமை உண்மையாக இருப்பதை உணருங்கள். உங்கள் 5 புலன்களாலும் அதை உணருங்கள். இந்த சக்தியின் ரகசியம் உங்கள் முழு கவனத்தையும் உங்கள் உணர்வின் மீது செலுத்துவதில் உள்ளது. உங்கள் பிரார்த்தனையை நீங்கள் எவ்வளவு அதிகமாக உணர்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக நீங்கள் பிரார்த்தனையுடன் உணர்ச்சி ரீதியாக இணைந்திருக்கிறீர்கள். அதை நீங்கள் உணர முடியும். பிரபஞ்சம் விரைவில் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றும். எண் 4. பிரபஞ்சத்திற்கு நன்றி. 2 நண்பர்கள். நீங்கள் நித்திய அமைதி மற்றும் உணர்திறனுடன் நேர்மறை உணர்ச்சிகளுடன் உங்களை இணைக்கும்போது அது கடவுள், அவர்களுடன் தொடர்பு கொள்ளவும் அவர்களிடமிருந்து எதையும் கேட்கவும் இதுவே சிறந்த நேரம். நன்றியை வெளிப்படுத்துவதன் மூலம் தொடங்குங்கள். ஏனெனில் அது உங்கள் உணர்வை பிரபஞ்சத்திற்கு அனுப்புகிறது. மேலும் நீங்கள் அனுப்பும் பிரார்த்தனை பிரபஞ்சத்தால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. நன்றியுணர்வு பிரபஞ்சத்தை அடையும் ஒரு வித்தியாசமான அதிர்வெண்ணை வெளியிடுகிறது. கண்களை மூடிக்கொண்டு உங்களை கண்டுபிடிக்க முயற்சி செய்யுங்கள். மகிழ்ச்சியாக இருங்கள். பிரபஞ்சம், கடவுள் மற்றும் இயற்கைக்கு நன்றியை உணருங்கள். எண் 5 உங்களை விடுவிக்கவும் நண்பர்களே. நீங்கள் இந்த எல்லாவற்றையும் உங்களுக்குள் ஒருங்கிணைத்தவுடன் அதை பயன்படுத்திய பிறகு உங்கள் மீது முழுமையான கட்டுப்பாட்டை விட்டுவிடுகிறீர்கள். அந்த சூழ்நிலையை நீங்களே அனுபவிக்கும்போது அதை பற்றி நீங்கள் கவலைப்படத் தேவையில்லை. அதை பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டிய அவசியமில்லை. பிரபஞ்சத்திற்கு மட்டுமே இந்த ரகசியம் தெரியும் என்பதால் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு இந்த சக்தியை எவ்வாறு வழங்கும்? இந்த சக்தி இன்றிலிருந்து நீங்கள் 24 மணி நேரமும் உட்கார்ந்து அதை பயன்படுத்தி பிரபஞ்சத்துடன் பேச வேண்டும் என்று அர்த்தமல்ல. உண்மையில் இது பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு எளிய விஷயமல்ல. இது ஒரு எக்ஸ்பிரஸ் கூரியர் போல உங்களை அடையும். ஆனால் இப்போது நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அதிக நேர்மறை மற்றும் நனவுடன் வாழ வேண்டும். உங்கள் பிரார்த்தனைக்கு எந்த வடிவத்திலும் பதில் கிடைக்கும். நாங்கள் ஏற்கனவே உங்களுக்குச் சொன்னது போல் இதற்காக நீங்கள் எப்போதும் உங்களை சுற்றி விழிப்புடன் இருக்க வேண்டும். கடவுள் உங்களுக்கு இந்த வழியில் அடையாளங்களை கொடுப்பதால் நடக்கும் தற்செயல் நிகழ்வுகள் குறித்து கவனமாக இருங்கள். நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் சுற்றுச்சூழலில் ஏற்படும் ஒவ்வொரு நிகழ்வையும் ஒவ்வொரு மாற்றத்தையும் நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அதற்கேற்ப பிரபஞ்சத்தின் அடையாளத்தையும் அதன் செயல்பாட்டையும் புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். இது உங்கள் விருப்பங்களை 100% நிறைவேற்றத் தொடங்கும். இந்த அனைத்து செயல்முறைகளிலும் மிக முக்கியமானது எண் 6 ஆகும். இது பிரபஞ்சத்தின் மீது முழு நம்பிக்கை வைத்திருங்கள். நீங்கள் கேட்டது உங்களுக்கு கிடைக்கும், ஆனால் உங்களுக்கு சரியான நேரத்தில் அது கிடைக்கும் என்று கூறுகிறது. நீங்கள் அனுப்பும் பிரார்த்தனையும் விருப்பமும் சரியான நேரத்தில் உங்களிடம் திரும்பி வரும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்க வேண்டும். உங்கள் பிரார்த்தனையை பிரபஞ்சத்திற்கு அனுப்பியவுடன் அது நிறைவேறும் செயல்பாட்டில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் உங்கள் இதயத்திலிருந்து வரும் அந்த பிரார்த்தனையுடன் நீங்கள் உணர்ச்சி வசப்பட வேண்டும். பதில்: பிரபஞ்சத்துடன் பேசவும் உங்கள் விருப்பத்தை உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படுத்தவும் முதலில் உங்கள் நோக்கம் குறித்த தெளிவான பார்வை உங்களிடம் இருக்க வேண்டும். பிரபஞ்சத்திற்கு கலப்பு சமிக்ஞைகளை வழங்காதீர்கள். உங்கள் சுவாசத்தில் கவனம் செலுத்தி உங்கள் மனதை நிதானப்படுத்துங்கள். இதை பற்றி பிரபஞ்சத்திலிருந்து நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள் என்று சிந்தியுங்கள். பிரபஞ்சத்திலிருந்து நீங்கள் விரும்புவதை உங்கள் இதயத்தில் அன்பாக பேணுங்கள். உங்கள் இதயத்தை சுத்தமாக வைத்திருங்கள். அதை நேர்மறையாக வைத்திருங்கள். இப்போது பிரபஞ்சத்திலிருந்து நீங்கள் கேட்டதை உங்கள் முழு மனதுடன் உணர்ந்து பிரபஞ்சத்திற்கு உங்கள் நன்றியை தெரிவிக்கவும். உங்கள் பிரார்த்தனையை பிரபஞ்சத்திற்கு அனுப்புங்கள். உங்கள் வாழ்க்கையில் அது நிறைவேறும் வரை காத்திருங்கள்.
உங்கள் சூழலில் நடக்கும் மாற்றங்களை உணர்ந்து பிரபஞ்சத்தின் பரிணாமத்தை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். எப்போதும் அன்பாக இருங்கள். இப்படித்தான் முழு செயல்முறையும் நிறைவடைகிறது. இதை நீங்கள் நம்ப வேண்டும். இந்த செயல்முறைக்குப் பிறகு உங்கள் ஒவ்வொரு விருப்பமும் பிரபஞ்சத்தை அடைந்துவிட்டதால் அது நிறைவேறும் வரை நீங்கள் காத்திருக்க வேண்டும். அது நிறைவேறும், அது அவசியம். நீங்கள் சிறிது காத்திருக்க வேண்டும். ஆனால் இதற்கெல்லாம் ஒரு அத்தியாவசிய விஷயம் இருந்தால் பிரபஞ்சம் பிரபஞ்சத்தில் உள்ளார்ந்த சக்தி மற்றும் மர்மங்களுடன் உங்களை ஆன்மீக ரீதியாக இணைக்கும் நேரம் இது. உங்களைச் சுற்றி நேர்மறை ஆற்றல் இருக்கும் ஒரு உலகில் நீங்கள் இருப்பீர்கள். இந்த 6 விதிகளை நீங்கள் பின்பற்றும்போது உங்கள் எல்லா விருப்பங்களும் நிறைவேறும். இந்த ஆசையும் நிறைவேறும் என்று நீங்கள் ஒருபோதும் நினைத்திருக்க மாட்டீர்கள். நண்பர்களே, இந்த வீடியோ பிரபஞ்சத்துடன் உங்கள் முழு மனதுடன் இணைவதற்கு உதவியாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்யுங்கள், அதை நம்புங்கள், எப்போதும் நேர்மறையாக இருங்கள் மற்றும் இருங்கள். கடவுள் மீது நம்பிக்கை வைத்து பிரபஞ்சத்துடன் பேசி அங்கு செல்ல என் வாழ்த்துக்கள். இந்த தகவல் மற்றும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கருத்து தெரிவிப்பதன் மூலம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீதமுள்ள வீடியோக்களை லைக் செய்து சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். விரைவில் மற்றொரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திப்பேன். நன்றி.